பிரான்ஸில் எங்களுடைய ஊருக்கு அருகில் இருக்கிற ஊரில் கோடை விடுமுறைக்கு விளையாட்டு திடல் மாதிரி ஒன்று செய்வினம். அந்த இடத்த பிளாஸ் டு பாரி என்று பெயரிட்டு கடற்கரை போல மணல் கொண்டு வந்து போட்டு பிள்ளைகளை விளையாட விடுவார்கள். தண்ணி இருக்காது, ஆனால் கடற்கரை போல் அந்த குருவி மணல் என்று சொல்லுவோம், அந்த மணல் போட்டு பிள்ளைகள் விளையாட விடுவினம். அதே போல் வேறு வேறு விளையாட்டுகளும் அந்த கோடை விடுமுறைக்கு வெளிநாடுகளுக்கு போக முடியாத, சுற்றுலா போக முடியாத குழந்தைகளுக்காக வசதியை செய்திருப்பினம். அந்த இடத்துல தான் நான் இன்றைக்கு நிற்கிறேன். இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு எங்களுடைய அந்த ஊர் அலங்கரிக்கப்பட்ட அந்த அழகு காட்சி தான் இது. குடைகளை கொண்டு வாயில அழகாக அலங்கரிச்சிருந்துச்சுன்னா, நான் போகும்போதே அந்த வெயிலுக்குள்ளே அந்த குடைகள் நிழல் தந்ததும் அந்த வண்ண வண்ண குடைகள் அழகாக வானத்தில் பறந்து கொண்டிருந்ததும் அழகாக இருந்தது. அதைத்தான் நான் அந்த காணொளி படுத்தி கொண்டிருக்கிறேன். உங்களோட உங்களோட ஊர்களில் இப்படி விழாக்கள் செய்யணுமா? கோடை விடுமுறைக்கு உங்களோட உங்களோட ஊர்களில் என்னென்ன நிகழ்வுகள் செய்வினம் என்று எனக்கு அறியத்தாங்கோ. வணக்கம்.